Sharada குடும்பம் ரொம்ப ஏழை குடும்பம். அது ஒரு கூட்டு குடும்பம். குடும்பத்துல உள்ள எல்லாருமே கஷ்டப்பட்டு பணம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க சம்பாரிக்கிற பணம் மொத்தமும் அவங்க கடனை கொடுக்கவே சரியா போயிடுச்சு. இதனால அவங்க கையில பெருசா பணம் தங்கல. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் மூணு மருமகள்களும் அவங்க வேலை செய்யற ஹோட்டல்ல இருந்து வேலைய முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அவனி, அஞ்சலி, இன்னைக்கு நம்ம வீட்ல ஏதாவது ஸ்பெஷலா தயார் பண்ணலாமா? ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல, பணம் இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாம போயிடுச்சு. இன்னைக்கு நமக்கு கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்கல, வீட்டுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டு போய் தயார் பண்ணலாமா? சரிக்கா, நான் பிரியாணி தயார் பண்றேன். அக்கா, நான் பாயாசம் தயார் பண்றேன்க்கா. நான் சிக்கன் கறி சாம்பார் ரெண்டையும் செய்யறேன். இன்னைக்கு நம்ம குடும்பத்தோட எல்லாரும் திருப்தியா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சு மார்க்கெட்டுக்கு போய் அவங்களுக்கு தேவையான சாமானெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வர்ற வழியில திடீர்னு மழை வர ஆரம்பிச்சிருச்சு. மூணு பேரால தொடர்ந்து நடக்க முடியாம ஒரு மரத்தடியில நின்னாங்க. என்னது இது, திடீர்னு இவ்ளோ மழை பெய்யுது? வீட்டுக்கு போறதுக்குள்ள மழை ரொம்ப பெருசாயிடுமோ என்னமோ. ஆமாக்கா, மழை ஆரம்பிச்சா நிக்கவே நிக்காது. வீட்டுக்கு போறதுக்குள்ள பெரிய மழை வந்து வீதியெல்லாம் தண்ணி ஆயிடும். வீட்டுக்கு நம்ம எப்படிக்கா போறது? நீச்சல் அடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு மூணு பேரும் ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள ஒரு வயசான அம்மா அங்க வந்தாங்க. அவங்க கையில மூணு குடைகள் இருந்தது. அம்மா, நீங்க எல்லாரும் வீட்டுக்கு போகணும்னா எல்லாருக்கும் கொடை வேணும்ல. இந்த மூணு கொடையும் வித்துட்டேன்னா நான் கூட வீட்டுக்கு போயிடுவேம்மா. கொடை எவ்வளோ விலைன்னு சொல்லுங்கம்மா, எடுத்துக்கிறோம். நாங்களும் வேகமா வீட்டுக்கு போகணும். நூறு ரூபாம்மா ஒரு கொடை. சின்ன கொடை தானே அக்கா அது? மூணு கொடைய வாங்கினா எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவோம். ஒன்னே ஒண்ணு வாங்கினா ரெண்டு பேரும் நனைஞ்சிட்டு போவோம். சரி கொடுங்க, மூணையும் வாங்கிக்கிறோம் அப்படின்னு முந்நூறு ரூபாய் கொடுத்து மூணு கொடைய வாங்கினாங்க. மூணு பேரும் சேர்ந்து மூணு கொடையில போனாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா Anamika, ஐயோ, அவங்கள்ட்ட இருக்க மூணு கொடையும் கொடுத்துட்டாங்க. மழையில அவங்க எப்படி போவாங்க? ரொம்ப வயசானவங்க மாதிரி இருக்கு. நீங்க வீட்டுக்கு போங்க, அவங்க யாருன்னு பார்த்து அவங்கள வீட்ல விட்டுட்டு வரேன். அஞ்சலி அவனி ரெண்டு பேரும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு அவ கையில இருக்கிறத வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. Anamika அந்த வயசானவங்க கிட்ட வந்து, இங்க பாருங்கம்மா, நீங்க எங்க போகணும்னு சொல்லுங்க, உங்க வீடு வரைக்கும் நான் கூட்டிட்டு வந்து விடுறேன். என் வீடு ரொம்ப தூரத்துல இருக்கு. நீ என் கூட வந்து சிரமப்பட வேண்டாமா. எப்படியாவது நானே போய்க்கிறேம்மா, நீ போம்மா.
அப்படியா பாட்டிமா, சரி ஓகே, இந்த கொடைய எடுத்துட்டு போங்க. நடுவுல பாத்தீங்கன்னா இந்த கொடைய என்கிட்ட கொடுங்க. அதுக்கு அவங்க சரின்னு சொல்லி கொடைய எடுத்துக்கிட்டு போனாங்க. Anamika வேக வேகமா ஓடி வந்து அவனி அஞ்சலி கிட்ட வந்துட்டா. வர வர உன் இறக்கம் ரொம்ப கீழே போயிட்டு இருக்குக்கா, உன் கொடைய விட்டுட்டு நனைஞ்சிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொன்னா அவனி. அதை கேட்டு Anamika சிரிச்சுக்கிட்டு, நம்ம கிட்ட ரெண்டு கொடை இருக்குல்ல, எப்படியாவது நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா. மூணு பேரும் இப்படி நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பாப்பா எதிர்ல வந்தா. ஆண்டி, நான் பக்கத்து தெருவுக்கு போகணும், அந்த கொடைய கொஞ்சம் கொடுக்கறீங்களா? மழையில நினைச்சா எனக்கு ஜுரம் வரும் அப்படின்னு அந்த குழந்தை அவனி கிட்ட சொன்னா. அதுக்கு அவனி, கொடை குடுக்கறது கஷ்டமா, நான் உன்னை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரேன். அதுக்கு அந்த குழந்தை சரின்னு சொன்னா. மத்த ரெண்டு பேரும் ஒரு கொடையில போய்கிட்டு இருக்கும்போது அவனி அந்த குழந்தைய கூப்பிட்டுக்கிட்டு இன்னொரு கொடையில போயிட்டு இருந்தா. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா, இதுதான் எங்க வீடு, உங்களுக்கு ரொம்ப நன்றி ஆண்டி. அவனி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தா. அப்போ ரெண்டு மருமகள்களும் பாதி தூரம் போயிட்டாங்க. அவங்க போய்கிட்டு இருக்கும்போது ஒரு வயசான தாத்தா எதிர்ல வந்தாரு.
அம்மா, என்கிட்ட ஒரு பெரிய கொடை இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் இந்த பெரிய கொடையில போங்க. நீங்க சின்ன கொடைய குடுங்க, அதுல நான் வீட்டுக்கு போறேன். பாவம், ரெண்டு பேரும் அந்த சின்ன கொடையில எப்படி போவீங்க?
அடடே பரவாயில்ல தாத்தா, நாங்க எப்படியாவது வீட்டுக்கு போய்க்குவோம், நீங்க ஜாக்கிரதையா போங்க.
என் வீடு பக்கத்துல தாம்மா இருக்கு, அதான் கேட்டேன். அத குடுத்துட்டு இத எடுத்துட்டு போங்க.
அந்த கொடையில ஓட்டை இருக்கு, அதனால தானா இத எங்க கிட்ட தள்ள பாக்குறீங்க? அதுக்கு அவரு எதுவுமே பேசாம இருந்தாரு. அது என்ன விஷயம்னா, எங்களது புது கொடை தாத்தா, இத குடுக்கறதுக்கு மனசு கொஞ்சம் வரமாட்டேங்குது. அதுக்கு கூட அவரு எதுவுமே பேசாம நின்னுட்டு இருந்தாரு. சரி விடுடி, அவரு நமக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாரு. பழைய கொடைய வாங்கிக்கிட்டு புது கொடைய கொடுத்து அனுப்பிடலாம் நம்ம. எனக்கு ஏதோ இது சரின்னு படுது. அத கேட்ட உடனே அஞ்சலி, சரி சரி இந்த கொடைய எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா. அவர் கொடைய வாங்கிக்கிட்டு போனாங்க. ரெண்டு பேரும் வீடு போய் சேர்ந்தாங்க. பின்னாடியே அவனி கூட வந்தா. வீட்டுக்கு வந்த உடனே அவங்க கையில இருந்த ரெண்டு கொடையும் பறந்து போயிடுச்சு. அத பார்த்துட்டு அவங்க ஐயையோ கொடை பறந்து போயிடுச்சேன்னு கவலைப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட திடீர்னு மூணு குடைகள் பிரத்யட்சயாச்சு. அத பார்த்து அவங்க ஆச்சரியப்பட்டாங்க. அடடா, மூணு கொடையும் நல்லா இருக்கே, திடீர்னு வந்திருக்கு, பெரிய பெரிய கொடையா இருக்கு அப்படின்னு ஒரு கொடைய எடுத்தா அஞ்சலி. அஞ்சலி அதை எடுத்த உடனேயே அது செப்பு கொடையா மாறிப்போச்சு. அத பார்த்த உடனேயே, அடடடடே, இத பாருங்களேன், இந்த கொடைய புடிச்சதும் செப்பு ரூபத்துல மாறி போயிடுச்சு, மாய மந்திரம் செஞ்ச மாதிரி இந்த கொடை எங்க இருந்து தான் வருது அப்படின்னு அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருந்தா.
அப்போ அவனி, நான் புடிச்சா கூட சிகப்பு கலர் ஆகும்னு நினைக்கிறேன் அப்படின்னு போய் இன்னொரு கொடையை எடுத்தா. அது உடனே வெள்ளி ரூபத்துல மாறிடுச்சு. அத பார்த்த அவனி சந்தோஷமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. உனக்கு செப்பு, எனக்கு வெள்ளி வந்திருக்கு, விசித்திரமா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Anamika எனக்கு என்ன வரப்போகுதுன்னு இன்னொரு கொடைய எடுத்தா. அந்த கொடை தங்கமா மாறி போயிடுச்சு. அத பார்த்த Anamika ரொம்ப ஆச்சரியப்பட்டா. ரொம்ப விசித்திரமா இருக்கு, தங்கம் வெள்ளி செப்பு கொடைகள், இது எங்க இருந்து வந்ததுன்னு ஒன்னும் புரியலையே, ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க சாரதா வந்தாங்க. அவங்க கையில இருக்க குடைகளை பார்த்தாங்க. என்னது இது, வெள்ளி செப்பு தங்க குடைகளை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, இத வாங்க உங்களுக்கு ஏது பணம்? அதுக்கு அவங்க அது வரைக்கும் என்ன நடந்ததோ அது எல்லாத்தையும் சாரதா கிட்ட சொன்னாங்க. நல்ல விசித்திரமா இருக்கே, வர்ற வழியில நரி முகத்துல முழிச்சிங்களா என்ன, இல்லனா ஏதாவது கடவுள் வந்து வரம் கொடுத்தாரா? அப்ப அவங்க அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லும்போது Anamika இத சொன்னா. அத்த, நிஜமாவே கடவுள் மனுஷங்க ரூபத்துல எங்கள சோதிக்க வந்திருப்பாரோ அப்படின்னு கொடைய வாங்கினவங்க கிட்ட இருந்து ரெண்டு பேருக்கு உதவி செஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் சாரதா விவரமா கேட்டாங்க. அத கேட்ட மாமியார், அப்போ உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி நடந்திருக்கு. Anamika வயசான அம்மாவை பார்த்து இறக்கப்பட்டு கொடை கொடுத்தா, அதனால அவ தொட்ட கொடை தங்கம் ஆயிடுச்சு. அடுத்து அவனி சின்ன குழந்தைய அவ வீட்ல கொண்டு போய் விட்டுருக்கா, அதனால அவளோட கொடை வெள்ளியா மாறிருக்கு. அஞ்சலி சந்தேகத்தோட அவருக்கு உதவி செய்யலாமா இல்ல நமக்கு நஷ்டம் ஏற்படுத்துறாரான்னு யோசிச்சதுனால அவளோட உதவி சந்தேகத்தோட இருந்தது. Anamika சொன்ன காரணத்தினால அவ கொடைய எடுத்து கொடுத்தா. சந்தேகத்தோட உள்ள மனசுங்கிறதுனால அவ புடிச்ச கொடை செப்பு கொடையா மாறிருக்கு அப்படின்னு விவரமா சொன்னாங்க சாரதா. அதுக்கு அவங்க, நீங்க சொன்னது நிஜமா இருந்தா எங்க கிட்ட வந்தவங்க கடவுளா இல்ல சாமியாரா வேற யார் அத்தன்னு கேட்டாங்க. Anamika சொன்ன மாதிரி மனிதர்கள் ரூபத்துலதான் கடவுள்லாம் வருவாங்க, உங்களை சோதிச்சு பரிசு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்குள்ள அவங்களே பேசிக்கிட்டு கொஞ்சம் மழை குறைஞ்சதுக்கு அப்புறமா மூணு குடையையும் வித்தாங்க. அத வித்ததுனால நிறைய பணம் கிடைச்சது. அந்த பணத்தை மூணு பேரும் சமமா பிரிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க ரொம்ப வசதியான வாழ்க்கைய வாழ்ந்தாங்க. திரும்பவும் வறுமை அப்படிங்கிற கோட்டுக்குள்ள அவங்க போகவே இல்ல. அவங்க லைஃப் ஸ்டைலு பூர்த்தியா மாறிடுச்சு. அவங்க கணவர்கள் கூட அவங்க வாழ்க்கையில நடந்த அதிசயத்தை பார்த்து ஷாக் ஆகி சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவனி அஞ்சலி மட்டும் ஒரு விதமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட Anamika அக்கா மாதிரி தங்கமான மனசோட நடந்துக்க முயற்சி பண்றேன். இதுக்கு மேல உதவின்னு கேட்டு வர்ற யாரையுமே நானு சந்தேக பார்வையோட பார்க்க மாட்டேன். நேரடியா உதவி செய்யறேன்.
நான் கூட அதேதான், Anamika அக்கா மாதிரி நல்ல மனசோட நடந்துக்குவேன். ஆனாலும் நம்மள யாருக்கு லாபம் வந்தாலும் அதை சரிசமமா பகிர்ந்துக்கணும். அப்பதான் பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்ல, நம்ம மனசும் நல்ல மனசு ஆச்சுன்னா இன்னும் அதிக லாபம் கூட கிடைக்கும்ல. அது எந்த விதத்துல வேணாலும் வரலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத மாமியார் சாரதா கேட்டாங்க. லாபத்தை எதிர்பார்த்து எதையும் செய்யக்கூடாதுன்னாங்க. அதை கேட்டு அவங்க சிரிச்சாங்க. அவங்க கடன் எல்லாம் தீந்து அவங்க குடும்பமே சந்தோஷப்பட்டுச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா எங்க சேனலை உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், காமெண்ட் செய்ய மறக்காதீங்க. Thank you for வாட்சிங். Anamika அவனி ரெண்டு பேரும் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அக்கா, அம்மா அப்பவே சொன்னாங்க, இந்த மாதிரி ஏழைங்க வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா கஷ்டப்படுவீங்க, நல்ல சம்பந்தம் பாக்குறோம், கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்கன்னாங்க. நம்ம தான் வேண்டான்னு சொல்லி இவன் தான் வேணும்னு ஒத்த கால்ல நின்னோம். ஆமாண்டி, நம்ம வீட்ல இருக்கும்போது நம்ம மகாராணி மாதிரி இருந்தோம். உனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணுன்னு வேலைக்காரி இருந்தா. ஆனா இங்க நம்ம தான் வேலைக்காரி, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுக்கா. அவ்ளோ புத்திசாலியா இருந்தா ஏன் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருப்போம்? இப்ப நமக்கு அறிவுரை சொல்ல அம்மா மட்டும்தான் சரியான ஆளு. அம்மாக்கு போனை போட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவோம், அவங்களே ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சு தன்னோட அம்மா சாந்திக்கு ஃபோன் பண்ணாங்க. வீட்ல அவங்க படுற கஷ்டங்கள பத்தி எடுத்து சொன்னாங்க. மாமியார் வீட்ல ஒரு ஏசி இல்ல, கூலர் இல்ல, ஃபேன் கூட சரியா வேலை செய்யாது. இங்க இருக்கிற வேலை எல்லாத்துக்கும் நாங்க தான் வேலைக்காரின்னு அங்க இருக்கிற கஷ்டங்கள் எல்லாத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொன்னா. இது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி கொஞ்சம் கடுப்பா பேசுனாங்க Anamika கிட்ட. நான் சொன்ன சம்பந்தத்தை அப்பவே கேட்டு கல்யாணம் பண்ணிருந்தா நல்லா இருந்திருப்பீங்க. சரி, நடந்தத நினைச்சு இப்ப என்ன பிரயோஜனம்? நடக்க போறத சொல்றேன் கேளு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஒன்னு சொன்னாங்க. அத கேட்டுட்டு ரெண்டு பேரும் சரிங்கம்மான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில மாமியார் பூக்கடைக்கு போகும்போது ரெண்டு மருமகள்களும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்த மாமியார், என்ன ஆச்சு இன்னைக்கு, ரெண்டு பேரும் எந்திரிக்கவே இல்ல, என்ன ஆயிருக்கும் அப்படின்னு முதல்ல Anamika ரூமுக்கு வந்தாங்க. Anamika மாமியார பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தா. என்னாச்சுமா Anamika, உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆமா அத்தை, உடம்பு ஒன்னும் சரியில்லை, அதான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலான்னு படுத்திருக்கேன். ஏதாவது வேலை வேணும்னா நீங்களே செஞ்சுக்கோங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க அத்தை. ஐயய்யா, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லா ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு அங்க இருந்து சின்ன மருமக அவனி ரூமுக்கு வந்தாங்க. அவளும் படுத்து தூங்கிட்டு இருந்தா. Anamika மாதிரியே அவளும் படுத்திருக்கிறத அவங்க பார்த்தாங்க. ஏமா அவனி, உனக்கும் உடம்பு சரியில்லையா? என்ன அத்த உனக்குமாங்கறீங்க? ஒருவேளை உங்க உடம்பு சரியில்லையா என்ன? எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, உன் அக்காக்கு தான் உடம்பு சரியில்லையா. சரி ஓகே, ரெண்டு பேரும் தூங்குங்க.
அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாத்தையும் பண்ணாங்க. இப்படி தினந்தோறும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி மாமியார் கையிலேயே எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் மாமியாருக்கு இது புரிய வந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் வேணும்னே மாமியார் கையால வேலை வாங்குறாங்கன்னு புரிஞ்சுது. ஆனாலும் இந்த விஷயத்த பெருசாக்காம இவங்க கிட்ட எதுக்கு வம்புன்னு சொல்லி வீட்டு வேலை எல்லாத்தையும் தானாவே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க சாரதா. இப்படியே சரியா ரெண்டு மாசம் போச்சு. ஒரு நாள் அக்காவும் தங்கச்சியும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னடி அவனி, அத்தை நம்ம ரெண்டு பேரையும் எதுவும் சொல்லல, எந்த வேலையும் பாக்கலன்னு கேக்கல, எந்த சண்டையும் போடாம வேலைய அவங்களே பாத்துக்கறாங்க. இப்படி பண்ணா அம்மா சொன்னது நடக்காதே. ஆமாக்கா, எனக்கும் அதான் தோணுது. ஆனாலும் அத்தைக்கு பொறுமை கொஞ்சம் அதிகம்தான். இப்படியே போச்சுன்னா கஷ்டமாயிடுமே. இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலாம். அப்ப அம்மா என்ன சொல்றாங்களோ அதுபடி நடக்கலாம் என்ன அப்படின்னு நினைச்சு மறுபடியும் ரெண்டு பேரும் அவங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணாங்க. மறுபடியும் நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. சாந்தி மறுபடியும் அவங்கள முதல்ல திட்டிட்டு, ஒரு வேலை ஒழுங்கா செய்ய தெரியாது உங்களுக்கு, எதை சொன்னாலும் தலைகீழ அப்படியே செய்ய வேண்டியது. சரி, இப்ப நான் சொல்றத கேளுங்க, அந்த விஷயத்த அப்படியே விடுங்க, இப்ப இப்படி செய்யுங்க அப்படின்னு இன்னொரு ஐடியா கொடுத்தாங்க. அதை கேட்டு அவங்க சரின்னு சொன்னாங்க. அன்னைக்கு அப்படியே போச்சு. மறுநாள் காலையிலயும் ரெண்டு பேரும் அப்படியே தூங்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரமேஷ் உள்ள வந்தான்.
Anamika, ரெண்டு மாசமா பாத்துட்டு இருக்கேன். உன் நடவடிக்கை எதுவும் சரியில்ல. எங்க அம்மாவையே வேலை வாங்கிட்டு இருக்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். என்ன விஷயம்?
என்ன விஷயம் இருக்கு? நாங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்க. அங்க எல்லாவித சௌகரியமும் இருந்தது. எங்க ரெண்டு பேருக்கும் வேலை செய்ய ரெண்டு வேலைக்காரங்க இருக்காங்க. ஆனா இங்க நாங்க தான் வேலைக்காரியா வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. ஒரு சௌகரியம் இருக்கா இங்க? துணி துவைக்கலான்னு பார்த்தா வாஷிங் மிஷின் இல்ல. சில்லுன்னு தண்ணி குடிக்கலான்னு பார்த்தா ஒரு ஃப்ரிட்ஜ் கூட இல்ல. ஏசி காத்துக்கு ஒண்ணுமே இல்ல. ஃபேனை போட்டா சூடா காத்து வருது. இங்க என்னால இருக்க முடியாது. நம்ம எல்லாரும் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலாம். அங்க எல்லாரும் ஹாப்பியா இருக்கலாம். அத கேட்டதும் ரமேஷுக்கு பயங்கர கோவம் வந்தது.
நம்ம ரெண்டு பேரும் இல்ல. உனக்கு வேணும்னா நீ மட்டும் உங்க அம்மா வீட்டுக்கு போ. உனக்கு விவாகரத்து கொடுத்துட்டு நான் வேற கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அத கேட்ட உடனேயே Anamika ரொம்ப பயந்து போயிட்டா. இத காதுல வாங்குன அவனிக்கும் பயங்கரமா வேர்த்துருச்சு. எங்க அம்மா என் மாமியார் கிட்ட சண்டை போட்டுட்டு எங்க புருஷங்களை எப்படியாவது வீட்டோட மாப்பிள்ளையாக்க சொன்னாங்க. இங்க வந்து பார்த்தா விவாகரத்து குடுக்கறேன்னு ரிவர்ஸ் பண்றாங்களே, இது வேலைக்காகாது. நான் எங்க அக்கா மாதிரி இல்லாம ஒழுங்கா போய் வேலைய பாக்கறேன். நம்ம வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வேகமா கிச்சனுக்கு வந்தா. கிச்சன்ல சாரதா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அத்த, நான் இப்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நான் வேலைய பாக்கறேன். இவ்ளோ நாள் உடம்புல கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, இப்ப எல்லாம் சரியா போயிடுச்சு. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க அத்த. எதுக்குமா, நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல. அப்போ மகேஷ் அந்த பக்கமா வந்துகிட்டு இருந்தான். அவனி மகேஷ பார்த்து, என்னங்க இங்க பாருங்க, அத்தை நான் வேலை செய்யறேன்னா வேண்டாங்கறாங்க அப்படின்னு கலாட்டா பண்ணிட்டு இருந்தா. அந்த சத்தம் Anamika ரூம் வரைக்கும் கேட்டுச்சு. Anamika அதையெல்லாம் கேட்டு தன்னோட மனசுல, என்ன இப்படி பிளேட்ட மாத்துறா?
பாத்தியா, உன் தங்கச்சிய பாத்து கத்துக்கோ. இனிமேலாவது மாறுற வழிய பாரு. இல்லன்னா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். புரிஞ்சுதா உனக்கு?
நல்லா புரிஞ்சுதுங்க. இனிமே இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன். சரியா? இதோ இப்பவே நான் போறேன் அப்படின்னு வேகமா அத்தை கிட்ட போனா.
அம்மா, அவனி தான் வேலை பாக்கறாங்கறால்ல, வேலைய அவ கையில குடும்மா, அவள வேல செய்ய விடு.
அப்படி சொன்னதும் Anamika வேகமா கிச்சனுக்கு வந்தா. ஆமா அத்த, நான் கூட உங்களுக்கு உதவி செய்யறேன். அவனி, நீ காய்கறி கட் பண்ணு, நான் வேலைய பாக்குறேன். என் புருஷன் முன்னாடி என்னை இப்ப குறைச்சு மதிப்பிடுறல்ல நீ, என்னை எடுபுடி வேலை பார்க்க சொல்றியா அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு சும்மா வெளியில மட்டும், அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லக்கா, எல்லா வேலையும் நானே பாக்குறேன். நீ எப்படியும் வெட்டியா தானே இருக்க, வேற வேலை இருந்தா போய் பாரு. என் மானத்தை எல்லார் முன்னாடியும் எப்படி வாங்குறா பாரு, உன்னை இருடி வச்சுக்கிறேன். அக்கா விட்டுட்டு போக்கா. விடலாம் முடியாது, வேற எந்த வேலையும் இல்ல, எல்லா வேலையும் அத்தை செஞ்சுட்டாங்க. இப்ப நீ இங்க ஏதோ பண்ணணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கல. அத கேட்டதும் அவனிக்கும் கோவம் வந்துருச்சு. அவளும் சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துல சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வாய் வார்த்தையா ஆரம்பிச்ச சண்டை கை கலப்பு வரைக்கும் போயிடுச்சு. மாமியார் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டு பேசினாங்க. அன்னையிலிருந்து அவனி Anamika ரெண்டு பேரும் பரம எதிரிகள் ஆயிட்டாங்க. வீட்ல எல்லார்கிட்டயும் நல்ல பேரு வாங்கணுங்கிறதுக்காக மாத்துக்கட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் இப்படியே போச்சு. இவங்களோட போட்டி தாங்க முடியாம அத்தை நிறைய நேரம் திட்டிட்டு இருந்தாங்க. நிறைய நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் வீட்ல யாருமே இல்ல. அவனி Anamika ரெண்டு பேரும் மட்டும் இருந்தாங்க. ஏய் அவனி, அன்னைக்கு என்னை எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தணும்னு அத்தை கிட்ட போய் வேலை செய்யற மாதிரி நடிச்சிட்டு இருந்தல, நீ ஏற்கனவே பேட் ஆயிட்ட, நானும் பேட் ஆகக்கூடாதுன்னு அப்படி பண்ண. என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டா என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ரெண்டு பேரும் மறுபடியும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்பா அவங்களோட அம்மா சாந்தி வந்திருந்தாங்க. அவங்க சண்டைகளை பார்த்து, ஏண்டி என்னடி இப்படி அடிச்சுக்கிறீங்க? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க அத்தை கிட்ட சண்டை போட்டு புருஷங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கடின்னு சொன்னா இப்படி நடக்குது? இங்க பாருக்கா, இங்கே வந்துட்டா. இது எல்லாத்துக்கும் இவதான்க்கா காரணம். நம்ம கஷ்டமோ நஷ்டமோ இங்கேயே இருந்துடலாம். அம்மாவோட ஐடியாவை கேட்டோம்ல, நம்மள செருப்பாலேயே அடிச்சுக்கணும்க்கா. ஆமாண்டி, அம்மா பேச்சு கேட்டு நம்ம ரெண்டு பேரும் எந்த நிலைமைக்கு வந்து நிக்கிறோம் பாத்தியா? என்னடி பெத்தவள பார்த்து இப்படி பேசுறீங்க? உங்க நல்லதுக்கு தானே சொன்னேன்டி. என்னம்மா நடந்தது? அப்ப ரெண்டு பேரும் நடந்த விஷயத்தையெல்லாம் சொன்னாங்க. அது எல்லாத்தையும் கேட்ட சாந்தி, ஓஹோ, விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சா? அப்புறம் என்ன, விவாகரத்தை கொடுத்துட்டு வாங்க, நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த புள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பீங்கல்ல? அம்மா சொன்னதை கேட்ட உடனேயே அவங்களுக்கு இன்னும் கோவம் வந்துச்சு. ஒருத்தர் முகத்த ஒருத்தர் பார்த்துட்டு அங்கிருந்த குச்சியையும் தொடப்பக்கட்டையையும் எடுத்தாங்க. அத பார்த்துட்டு சாந்தி அம்மா பயந்து போயிட்டாங்க. அடியே, அப்படி பண்ணக்கூடாதுடி, நான் உன்னை பெத்தவடி. அடியே, உன்னையும் தான் சொல்றேன், என்ன அடிச்சிங்கன்னா ரெண்டு பேருக்கும் பாவம் வரும்டி. உன்ன மாதிரி ஆளுங்களை அடிக்கலன்னா எங்களுக்கு தான் பாவம் வரும். குடும்பத்தை கலைக்க பாக்குற அம்மாக்கு இதுதான் தண்டனை. அத கேட்ட உடனேயே சாந்தி அங்கிருந்து பயந்து ஓடி போயிட்டாங்க. அத பார்த்து அக்காவும் தங்கச்சியும் சிரிச்சாங்க.
அன்னையில இருந்து சாந்தி அவங்க கிட்ட நல்ல விதமா பேசி சாரதா கிட்ட நல்ல உறவை வச்சுக்கிட்டாங்க. குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிறதுக்கு டிப்ஸ் கொடுத்தாங்க. இப்படி ரெண்டு குடும்பமும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.